அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாலூட்டிய அன்னை பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் புதல்வர் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பொழுது பாலூட்டும் செவிலித்தாய் சொர்க்கத்தில் இவருக்கு கிடைப்பாள் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3255 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகனார் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு குழந்தையாக பால் குடிக்கும் பருவத்தில் இருந்த பொழுது அவர்கள் மரணித்து விட்டார்கள். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலூட்டும் தன்மை எந்த அளவிற்கு மேன்மைக்குரியது என்பதை தெளிவுபடுத்தும் முகமாக இவர் இந்த உலகத்திலே பால் குடிக்கின்ற பருவத்திலே இறந்ததினால் இவருக்கு சொர்க்கத்தில் பாலூட்டுவதற்காக வேண்டி செவிலித்தாய் இருக்கிறாள் என்கின்ற செய்தியை சொன்னார்கள். தாய்ப்பால் சுரப்பு என்பது மனதோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு பெண் தாய்மையில் பூரிக்கும் போது பால் சுரப்புக்கான ஹார்மோன் அவருக்கு தூண்டப்பட்டு குழந்தைகளுக்கு தேவையான அளவு பால் சுரக்கிறது. முதலில் ஒரு பெண் மனதளவில் பால் கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். அதுவும் பிரசவத்திற்கு பின்னான முதல் ஒரு மணி நேரம் இந்த மனதளவில் தயாராவதற்கு உண்டான காலமாக கருதப்படுகிறது. முதல் ஒரு மணி நேரத்தில் பால் கொடுக்கும் எண்ணம் அந்த தாய்க்கு எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவே பால் சுரக்கும். காரணம், இயல்பாகவே பிறந்தது முதல் ஒரு மணி நேரத்திற்கு குழந்தையிடம் தாய்ப்பாலுக்கான தேடல் அதிகளவு இருக்கும். ஒரு தாயிடம் அந்த எண்ணம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் பால் சுரப்பும் குறைவாகத்தான் இருக்கும். அதேபோல பால் கொடுக்கும் தாய் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் உணரும்போது அவருக்கு தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். எனவே ஒரு பெண் தாயாக ஆனதோடு மாத்திரம் மதிப்பு பெறுவதில்லை, மாறாக தாய்ப்பால் கொடுக்கும்போதுதான் தாய்மையின் உண்மையான மதிப்பை உணர்கிறார்.
பிறந்தது முதல் 6 மாதங்கள் வரை குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மட்டுமே சிறந்த உணவாக இருக்கும் என்று உலக சுகாதார மையம் அறிவுறுத்துகிறது. இந்த தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதற்கும் அவசியமானதாக இருக்கிறது. தாயுடைய ஆரோக்கியம் தாயுடைய விருப்பத்தை பொறுத்து 2 வயது வரை தாய்ப்பால் புகட்டலாம் என்று இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் சொல்கிறது. ஆனால் வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குழந்தைகளுக்கு 2 ஆண்டுகள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி வழிகாட்டி தருகின்றான். இத்தகைய ரீதியிலே தாய்ப்பால் கொடுப்பது என்பது இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒரு கட்டாய கடமை போன்று பாவிக்கப்படுகிறது. இணை உணவுகள் கொடுக்க ஆரம்பித்ததற்கு பின்பாக படிப்படியாக தாய்ப்பால் கொடுப்பதை நிறுத்திவிடுவதுண்டு. ஆனால் இஸ்லாம் இதிலே தெளிவாக இருக்கிறது, 2 ஆண்டுகள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்பதை மிக வலியுறுத்தி சொல்கிறது. இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் எந்த குழந்தை தன் தாயிடத்திலே 2 ஆண்டுகள் முழுமையாக தாய்ப்பால் குடித்ததோ அந்த குழந்தை தற்காலத்தில் வருகின்ற வெறுப்படையச் செய்கின்ற நோய்களை விட்டு பாதுகாக்கப்படுகிறது. நல்ல ஆற்றல் மிக்க, செயல்திறன் மிக்க, நல்ல சிந்தனை மிக்க குழந்தையாக உருவெடுப்பதற்கு தாய்ப்பால் மிகச்சிறந்த ஒன்று என்பதை இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் சொல்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தாய்ப்பாலுடைய மகத்துவத்தை தாய்மார்கள் புரிந்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறந்த முறையிலே அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.